எல்லாம் வல்ல இறைவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபது. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவானாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். உண்மையுள்ள மனுஷன், உண்மையுள்ள மனுஷன் அப்படின்றதப்ப நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய காரியங்கள், ஒருவேளை வேலையில நம்ம ஒரு வேலை ஸ்தலங்கள்ல வேலைக்கு இருக்கலாம், அப்படி இல்லை என்றால் நம்ம சொந்தமாக ஒரு தொழில் காரியங்கள்ல செய்து கொண்டிருக்கலாம். அந்த காரியங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில உண்மையாய் செயல்படும் பொழுது, நான் வந்து குறைந்த லாபத்துலதான் இருப்பேன், நான் இவ்வளவு உண்மையா இருப்பேன், கடவுளுக்கு முன்பாக நான் எல்லா விஷயத்திலையும் உண்மையா இருப்பேன், நான் எஜமானுக்கும் உண்மையா இருப்பேன், என்னுடைய வேலைக்காரர்களுக்கு மத்தியில் நான் உண்மையா இருப்பேன் அப்படின்னு நீங்க தீர்மானிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய நீதியையும் உங்களுடைய உண்மையையும் பார்த்து என்ன பண்ணுவாராம், உங்களை ஆசீர்வதிப்பார் என்று பார்க்கிறோம். அந்த ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் என்று பார்த்தால் பரிபூரண ஆசீர்வாதம். பூரணம் என்றாலே முழுமை பெற்று விட்டது என்று அர்த்தம். பரிபூரணம் என்றால் முற்றிலுமாய் முழுமை பெற்று பெற்றுக்கொண்ட ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு ஆண்டவர் அருளி செய்வார் என்று பார்க்கிறோம். ஆனா அதே சமயத்துல இன்னொரு வசனத்தையும் ஆண்டவர் எச்சரிக்கிறார். என்ன எச்சரிக்கிறார்னா, ஐஸ்வர்யவானாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ, அதாவது வேகமா துரிதமா நான் எப்படியாவது ஐஸ்வர்யவானா மாறிடணும், எவ்வளவு சீக்கிரம் நான் அந்த பணத்தை அச்சீவ் பண்ண முடியுமோ அச்சீவ் பண்ணு, எவ்வளவு சீக்கிரம் நான் வந்து எவ்வளவு பிசினஸை வந்து எந்த அளவுக்கு சேர்க்க முடியுமோ சேர்த்துடணும் அப்படின்னு நினைச்சு துரிதமாய் செயல்படுகிறவனோ ஆக்கினைக்கு தப்பான் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆக்கினை என்றால் நமக்கு கிடைக்க போகிற தண்டனையை குறிக்கிறது. இதற்கு நம்ம தப்பிக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி அந்த ஐஸ்வர்ய நாகர் ஆவதற்கு தீவிரிக்கிறதுல இருந்து தப்பிக்கொள்ள வேண்டும் என்றால் நம்ம என்ன பண்ணணுமா, நம்ம தீவிரிக்காமல் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து உண்மையாய் உண்மையுள்ள மனுஷனாய் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவனாய், எப்பொழுது ஆண்டவருடைய சமூகத்தை நாடுகிறவனாய், மற்ற ஜனங்களுக்கு முன்பாக ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுகிறவனாய் நீங்கள் வா மாறும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாக பரிபூரண ஆசீர்வாதங்களை தருவார். பரிபூரண நன்மைகளை உங்கள் பிசினஸ்லயும் சரி, உங்கள் வேலை ஸ்தலங்கள்ல சரி, மற்றவர்களுக்கு முன்பாகவும் சரி, எல்லா விதத்திலையும் உங்களை தந்து ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்று பார்க்கிறோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். உண்மையுள்ள மனுஷனாய் நம்ம வாழ ஒப்பு கொடுக்கலாம். ஒருவேளை ஆண்டவரே என் வாழ்க்கையில உண்மை இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நான் உண்மையா இனிமேல் நான் வாழுவேன், இந்த இந்த ஆண்டுல இருந்து நான் உண்மையா உமக்காக ஜீவிப்பேன் என்று ஒப்பு கொடுங்க. அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. இந்த வேலையில கூட சுவாமி அப்பா, யாரெல்லாம் உடைய திருவசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவரும் அப்பா தகப்பன் உண்மையாய் வாழ, உண்மையாய் அர்ப்பணிக்க என் தேவனாய் கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா தகப்பனே. அப்பா அந்த உண்மையாய் ஒப்பு கொடுத்து உண்மையாய் வாழுகிற ஒவ்வொருவரையும் என் தேவனாய் கர்த்தர் பரத்திலிருந்து கண்ணோக்கி பாரும் ஏசப்பா தகப்பனே. அவர்களை ஆசீர்வதிங்க சுவாமி. உம்முடைய பரிபூரண நன்மைகளினால, உம்முடைய பரிபூரண ஆசீர்வாதங்களினால அவர்கள் ஒவ்வொருவரையும் அப்பா தகப்பனை ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா அவர்கள் வாழ்க்கை தரம் மாறட்டும். அப்பா அவர்களுடைய அப்பா தகப்பனை செல்வாக்கு வா அப்பா தகப்பனை வளர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அப்பா அவர்களை ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க சுவாமி. அப்பா ஐஸ்வர்யனாக அப்பா தீவிரிக்காமல் அப்பா உம்முடைய சமூகத்துல காத்திருந்த ஒவ்வொரு நன்மையாக அப்பா தகப்பனே பெற்றுக்கொண்டு அப்பா தகப்பனே உமக்கென்று ஜீவிக்கிறவர்களை ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. God bless you.